பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனுடைய சிலை திறப்பு விழா சமீபத்தில் நடந்தது. அயோத்தியில் ராமர் கோயிலுக்கு தன்னுடைய கணவர் கூட்டிச் சென்றார் என்பதற்காக மனைவி கணவனை மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனுடைய சிலை திறப்பு விழா சமீபத்தில் நடந்தது. அயோத்தியில் ராமர் கோயிலுக்கு தன்னுடைய கணவர் கூட்டிச் சென்றார் என்பதற்காக மனைவி கணவனை விவாகரத்து செய்திருக்கக்கூடிய சம்பவம் வட இந்தியாவில் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது போபாலில் ரெண்டு கப்பிள், அவங்க வந்து சமீபத்தில் திருமணமானவங்க. ரெண்டு பேருமே ஐடி துறையில வேலை செய்யறவங்க. ரெண்டு பேருக்குமே ஐடி துறைன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய காசு இருக்கும். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஹனிமூன் போகலாம் அப்படின்னு. அப்ப ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீ உனக்கு பிடிச்ச இடத்த சொல்லு, நான் எனக்கு பிடிச்ச இடத்த சொல்றேன். ரெண்டு பேருமே சொல்லாம கொள்ளாம என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இடங்களை தேர்வு செஞ்சிருக்காங்க. இதுல கணவன் என்ன அப்படின்னா ரெண்டு இடங்களை தேர்வு செஞ்சிருக்கிறாரு. ஒன்று வந்து அயோத்தி, இன்னொன்னு வாரணாசி. மனைவி தேர்வு செய்த இடம் வந்து கோவா. சரியா? இப்போ எல்லாம் பிளான் பண்ணி முடிஞ்சது. கணவன் வந்து மனைவியை வந்து கூட்டிட்டு போறாரு. எங்க கூட்டிட்டு போனார் அப்படின்னா, அயோத்தி சமீபத்தில் modi யால் திறந்து வைக்கப்பட்ட அந்த ராமர் கோயிலுக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அழைத்து சென்றார்கள். 2 நாள் கழித்து வீட்டிற்கு வந்தார்கள். வந்த கையோடு அந்த பெண்மணி கணவனுடைய கையில் ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறார். அது நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன் என்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை அவர் கையில ஒப்படைச்சிட்டு அந்த பொண்ணு அவனை விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு, எம்மா எனக்கு இது நீ சொன்னா கேள, என்னை விட்டு போயிடாத, கல்யாணமாகி 2-3 நாள் கூட ஆகலையா, அதுக்குள்ளாடி நீ இந்த மாதிரி பண்றியே அப்படின்னு கேட்டதுக்கு, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு பெண் தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு சொன்ன விஷயம்தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அதுக்கு அந்த கணவன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, என்னுடைய அம்மா சொன்னாங்க, modi அயோத்தி ராமர் கோயிலுக்குள்ள கால் பதிக்கிறதுக்கு முன்னாடி நீ அயோத்தி கோயிலுக்கு போயிட்டு வந்துரு அப்படின்னு அவருடைய தாய் வந்து பிள்ளைகிட்ட சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நான் அவசர அவசரமா அயோத்திக்கு புக் பண்ணி உன்னை கூட்டிட்டு போனேன், நீ தப்பா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பெண் அதை கேட்பதாக இல்லை. பெண் விவாகரத்து வழங்கியிருக்கிறார். சரியா? இது வந்து வட இந்தியாவில் சங்க பரிவாரங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சரியா? இன்னொரு செய்தி கூட உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதாவது சமூக ஊடகங்களில் வரக்கூடிய ஒரு செய்தி தான் அது. அது என்ன? 2 பேர் ரயில் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு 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 40 வயதுடைய ஒரு பெண், ஒரு 18 வயதுடைய ஒரு இளைஞி. பெரிய ஒரு லாங் டிராவல் ஆனதுனால 2 பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த வயசுல பெரியவங்களா இருக்கக்கூடிய பெண் வந்து பெருசா பேசல, கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சின்ன பெண் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறா. என்ன பேசிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னா, modi யை மாதிரி ஒரு ஆள் கிடையாது, modi என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, modi வந்ததுக்கு பிறகுதான் இவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிற பேர்ல modi புராணத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்திருக்கிறாராம். அப்ப அமைதியாக கேட்டுக்கொண்ட அந்த ஒரு 40 வயது மதிக்கத்தக்க அந்த பெண்மணி இறுதியில் சொன்னாராம், நீ இவ்வளவு modi யை பற்றி புகழ் பாடுகிறாய் அல்லவா, உனக்கு modi மாதிரியான ஒரு கணவரே உன்னுடைய வாழ்க்கையில் துணையாக வரட்டும் அப்படின்னு ஆசி வழங்கினாராம். ஆனால் அதை கேட்டதற்கு பிறகு modi யின் புகழ் பாடிக்கொண்டிருந்த அந்த இளைஞி ஒரு வார்த்தை கூட அவள் இறங்க வேண்டிய இடம் வரும் வரையிலும் பேசவில்லை என்பதாக அந்த செய்தி வரும். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், முதலில் சொன்ன சம்பவம் வந்து நேற்றைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவம். ஏன்னா பொதுவாக சங்க பரிவாரங்கள், RSS இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். அயோத்தி ராமர் கோயில் சிலை திறப்பு விழாவை செய்து முடித்தாகிவிட்டது, இனி 400 இடங்களுக்கு மேல நம்ம வின் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய நாடகம் என்பது மக்களிடம் எடுபடவில்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய விஷயம் இது. சரியா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பர் இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.